ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படின்னாலே பாபாவோட அற்புதங்கள் கேட்க நம்ம ஆவலோட வந்திருப்பீங்க. அது மட்டும் இல்லை, பயனுள்ள தகவல்களும் உங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கு இந்த பதிவில். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஷீரடி தெய்வத்தின் சத்திய வாக்கு இன்று நமக்கு என்ன கொடுக்க போறார் பாபான்றதை பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, நாம பாபாவுக்கு நிகரானது பாபாவோட உதி அப்படின்னு சொல்லுவோம். அந்த உதியானதை நாம வந்து எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நாம சொல்ல வேண்டிய ஒரு அதி அற்புதமான ஒரு மந்திரம், 4 வரி மந்திரமும் உங்களுக்காக நான் சொல்ல போறேன். அந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வந்து உதியை எடுத்துக்கும் போது இன்னும் கூடுதல் பலனும் ஆற்றலும் வந்து நமக்கு கிடைக்கும். சரி, அதற்கு முன்னாடி நமக்கு சத்தியவாக்கா என்ன கொடுக்குறாரு பாபா அப்படின்றத பார்த்துருவோம். இந்த சச்சரித புத்தகம் உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத் தரிசனம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். 9ஆம் அத்தியாயம் வந்திருக்கு. பாகம் வந்து 91.
நீ அளித்த உணவு என் வயிற்றை நிரப்பியது. உணவு பரிமாறும்போது பசியோடு இருந்த ஒரு நாய்க்கு ரொட்டித்துண்டு அளித்தாயே, அந்த நாய் என்னோட ஒன்றியது. எல்லா உயிர்களிலும் நான் நிறைந்திருக்கின்றேன். பூனைகள், நாய்கள், பறவைகள், ஈக்கள், எறும்புகள், பசுக்கள் என அனைத்து உயிரினங்களும் வேண்டியவைதான். நான் அவைகளின் உருவங்களில் உலாவிக் கொண்டிருக்கின்றேன்.
அனைத்து உயிரினங்களிலும் என்னை காண்பவன் என்னால் நேசிக்கப்படுபவன்.
ரொம்ப அற்புதமான ஒரு சத்திய வாக்கா கொடுத்துருக்காரு. இன்று காலையில் நீங்கள் யாராவது வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கு நீங்கள் உணவு கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு புதுசாக ஒரு நாய்க்குட்டியோ பூனைக்குட்டியோ வராங்க அப்படின்னா நல்லபடியாக அவங்களை கவனித்து சாப்பாடு வந்து கொடுத்து அனுப்புங்க. எந்த உயிரினத்தின் மூலமாகவும் பாபா வந்து நம்ம வீட்டுக்கு வருவார். இது வரைக்கும் கொடுத்தவங்களா இருக்கட்டும், இல்லை இதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்க போறீங்க அப்படின்னாலும் மனசார வந்து அது பாபாவுக்கே கொடுக்குறதா நினச்சி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவார். பாபாவோட அருளும் நமக்கு எப்பவும் நிறைஞ்சு இருக்கும். சரி, இப்போ உதி வைக்கும் போது நம்ம சொல்ல வேண்டிய மந்திரம் அது கட்டாயம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை மனசார நீங்கள் வந்து வெறும் 4 வரி தாங்க, அதை அழகாக மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் உதியை வந்து தினம் எடுத்துகிட்டு வர்றது அவ்வளோ நல்லது.
ஓம் சாய்ராம். பரமம் பவித்ரம் பாபா விபூதிம் பரமம் விசித்திரம் லீலா விபூதிம் பரமார்த்த இஷ்டார்த்த மோக்ஷ பிரதானாம் பாபா விபூதிம் இதமஸ்ரீயாமிட. ஓம் சாய்ராம். நாம் தினமும் பாபாவுடைய உதியை வந்து எடுத்துக்கும் போது உதி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் நெத்திலையும் வச்சுக்கலாம், வாயிலையும் போட்டுக்கலாம்.
எப்பேற்பட்ட நோய்களையுமே வந்து பாபாவோட உதியானது குணப்படுத்தி இருக்கு. அதை இந்த மந்திரம் சொல்லி வைக்கும்போது இன்னும் வந்து கூடுதல் விசேஷமும் கூட. இன்னும் ஒரு கூடுதல் தகவலுமே வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நம்ம லக்ஷ்மி சகோதரியின் மூலமாக நம்ம மட்டை தேங்காய் பூஜையானது நமக்கு தெரிய வந்தது. போன வாரம் நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து ஒரு சிலர் என்ன சொன்னீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய பாபா கோவிலில் வந்து மட்டை தேங்காய் வந்து துணியில வந்து போட மாட்டுறாங்க, நாங்கள் கொண்டு போனால் போட்டுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க, இல்லை அங்கே துணியே இல்லை, மட்டை தேங்காவும் இல்லை, அந்த மாதிரி ஒரு சிலர்லாம் கொஸ்டின் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. நான் என்ன சொன்னால், மட்டை தேங்காய் பூஜை நீங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜையை நல்லபடியாக செய்து முடிச்சிருங்க. 48 நாட்கள் முடிஞ்ச பிறகு என்னுடைய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து கொரியர் போட்டு விட்டீங்கன்னா நான் அந்த மட்டை தேங்காய் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காலபாபா கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலை வந்து நான் சேர்த்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால நீங்கள் ஒரு சிலர் அந்த பூஜை செய்கிறீங்க, மேற்கொண்டு செய்கிறீங்க அப்படின்னா தாராளமாக நம்பிக்கையோடு அந்த பூஜை முறையை செய்து முடிச்சு என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட்.
சாய்ராம், நான் வந்து சென்ற வாரம் சொல்லியிருந்தேன், லக்ஷ்மி சகோதரி வந்து ஒரு ஆயில் வந்து தயாரித்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அந்த ஆயில் வந்து பாபா அவங்களுடைய கனவுல வந்து 30 வகையான மூலிகை பொருட்களை கொண்டு அந்த எண்ணெய் எப்படி செய்யணுன்றதை எல்லாமே விவரமாக சொல்கிறாரு. அதன் மூலயமா அவங்க அந்த பொருட்களை கொண்டு தயாரித்து இந்த எண்ணெயை இப்போ அவங்க சேல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல் முறையாக கொடுக்கும்போது எல்லாருக்கும் ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம ஓரளவுக்கு மேலே ஃப்ரீயாக கொடுக்க முடியாதுன்றதுனால அதற்கு உரிதான கட்டணம் என்னவோ அதை வாங்கிட்டு இப்போ மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆயில் வந்து பார்த்திங்கன்னா மூட்டு வலி, கை வலி, கால் வலி இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு தரக்கூடியதுங்க. பாபா மீது உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னா நீங்கள் தாராளமாக இந்த எண்ணெயை வாங்கி நீங்கள் வந்து ஒரு முறை முயற்சி செய்து பார்க்கலாம். உங்கள் உடம்புக்கு நீங்கள் தேய்ச்சி பார்க்கலாம். வாங்கினதுமே நீங்கள் முதல்ல பாபாவுக்கு தான் ஒரு நல்ல நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு வாங்கி பாபா கிட்ட வந்து அவர் கை காலில் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு பாபா கிட்ட மனமுருக வேண்டிக்கிட்டு அதே அதுக்கப்புறம் நீங்கள் இந்த எண்ணெய் நீங்கள் வந்து கை கால் வலி, ஏன் நமக்கு வந்து பீரியட்ஸ் டைமில் வயிறு வலிக்கலாம், அப்போது வயிற்று மேலே கூட கொஞ்சம் தேய்ச்சிக்கலாம். நிறைய நிவாரணங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கு. நிறைய பேரோட அற்புதங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்து நான் சொல்ல தான் போகிறேன் பாருங்கள். தேவைப்பட்ட இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
சென்ற வாரம் சொல்லியிருந்தேன்ல, மட்டை தேங்காய் பூஜை செய்ததன் மூலமா நடந்த அற்புதங்கள் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வாரம் வருங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு அம்மா வந்து மட்டை தேங்காய் மூலயமாவும் அவங்க பலன் அடைஞ்சிருக்காங்க, இது எண்ணெய் வாங்கி தேய்ச்சதன் மூலமாகவும் அவங்க பலன் அடைஞ்சிருக்காங்க. அதை பற்றி நான் அவங்க கிட்ட பேசும்போது அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, அம்மா இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்மா, இதை விட மிகப்பெரிய ஒரு அற்புதம் வந்து பாபா எனக்கு நிகழ்த்தியிருக்காரு, அதை சொல்கிறேம்மா அப்படின்னு அவ்வளோ பூரிப்பு சந்தோஷத்தோட பாபான்னு சொல்லலை, அவர் என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பான்னு உரிமையாக அவ்வளோ உரிமையாக வந்து அவங்க பேசினாங்க. என்னோட அப்பா அம்மா அவரு அப்படின்னு. உண்மையாகவே பாபா வந்து நம்ம அப்பாவுக்கு அப்பாவும் தாத்தாக்கு தாத்தாவுமே நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தராக நீங்கள் வந்து அவரை நினைச்சீங்க அப்படின்னா அவர் இன்னும் நம்மளுடைய நெருக்கமாக இருந்த வந்து நீங்கள் உணரலாங்க. இது அந்த அம்மாவுக்கு நடந்த அற்புதம் அப்படின்னு சொல்றதை விட அவங்களுடைய தங்கச்சிக்கு நடந்த அற்புதம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய தங்கச்சியும் இவங்களுக்கு வந்து ஒரு சில மனஸ்தாபங்கள் மூலயமா வந்து பேச்சுவார்த்தை சரியா இல்லை போல. ஆனா அவங்க திருமணமாகி அவங்க தனியா இருக்காங்க, இவங்க திருமணமாகி இவங்க தனியா இருக்காங்க. என்னதான் ஆயிரம் சண்டைகள் இருந்தாலும் கூட பிறந்த பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க. அது வந்து அதை அடிச்சுக்கவே முடியாது. மனசுக்கு அவங்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம மனசுக்குள்ளுக்குள்ள வந்து அடிச்சுக்கோம் பாத்தீங்களா. அந்த மாதிரிதான் அவங்களுடைய தங்கச்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மா போட்டிருக்கு அப்படின்னு இவங்களுக்கு தெரிய வருது.
அதே சமயம் வந்து இவங்க இருக்கிற ஊருக்கும் அவங்க இருக்கிற ஊருக்கும் ரொம்பவே தூரமுங்க. அதனால உடனெல்லாம் போய் பார்க்க முடியாது. அதே சமயம் இவங்க தான் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்களே. ஆனால் காதில் கேள்விப்பட்டது இவங்களுக்கு மனசே கேட்கல. தங்கச்சிக்கு வந்து இந்த மாதிரி அம்மா போட்டிருக்கே அப்படின்னும் போது இவங்க சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க, நல்லபடியாக அம்மா நீ இறங்கிடணுமா, என் தங்கச்சியை ரொம்ப கஷ்டப்படுத்தாதம்மா அப்படின்னு இவங்க வேண்டிக்கிறாங்க. அப்புறம் என்ன ஆகுதுன்னா ரொம்ப வீரியமாக அம்மா இறங்குனதுனால ஒரு கால் வந்து சுத்தமாக செயலிழந்தே போயிடுச்சு. அது எதனால் அப்படி வந்ததுன்னே அவங்களுக்கு தெரியல. இப்போ அம்மா போடுறது வந்து வேற மாதிரி தான், ஆனால் ஏன் காலில் அந்த நோய் அந்த பிரச்சனை வந்தது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு கால் வந்து சுத்தமாகவே செயலிழந்து போய் வீங்கிருச்சு, நடக்கவே முடியல அவங்களால, படுத்த படுக்கையாவே ஆயிடுறாங்க. இந்த தகவல் வந்து இவங்களுக்கு தெரிய வருது. அதே சமயம் இவங்களால போக முடியாத ஒரு சூழ்நிலை போல இருக்கு. அதனால இவங்களால போக முடியல. ஆனா மனசு முழுக்க அடிச்சுக்கிட்டு தங்கச்சிக்கு என்ன ஆச்சு எதுன்னு தெரியலையே அப்படின்னு இவங்களுக்கு மனசுக்குள்ள அடிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி அங்கேருந்து ஃபோன் வந்து என்ன தகவல் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து ரொம்ப முடியாம இருக்கிறதுனால அந்த கால் வந்து ரொம்ப உள்ளுக்குள்ள சீழெல்லாம் வச்சுட்டு இருக்கு, அதனால வந்து அந்த காலை எடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்னும் 2 நாள் அவங்களுக்கு ஆப்ரேஷன் அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு தகவல் வந்தது. இவங்களுக்கு வந்து தலையில் இடியே விழுந்த மாதிரி இருக்கு. என்னடா இது, இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து காதில் படுதே, நம்ம வந்து என்ன பண்ணுறது, நம்மளால போய் பார்க்க கூட முடியாத ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கிறோமேனு இவங்களுக்கு வந்து தஞ்சம்னு போய் அடையிறது யாரு அப்படின்னா சாயா தான் இருக்காங்க. பாபா கிட்ட வந்து பாபாவோட காலை பிடிச்சிட்டு ஓன்னு அழறாங்க. பாபா அவளுக்குன்னு வேற யாருமே இல்லை, என்னால் போக முடியாத சூழ்நிலையில இருக்கு, நீங்க தான் அங்கே போகணும் பாபா, நீங்க தான் என் தங்கச்சியை பார்த்துக்கணும், அவளுக்கு எதுவும் ஆகாம நீங்க தான் பார்த்துக்கணும், நான் உங்களையே தான் நம்பி இருக்கிறேன் அப்படின்னு பாபாவோட காலை பிடிச்சிட்டு இவங்க வந்து ஒரே அழ அன்று இரவு முழுக்க அவங்க அழுதுகிட்டே இருக்காங்க. பாபா கிட்ட சொல்லி அழறாங்க. அப்போ பாபா அங்க போகாம இருப்பாரா? இப்ப என்ன நடந்தது கேளுங்களேன். அன்று இரவு அவங்களுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல இவங்க பெட்ல படுத்திருக்காங்களே, இவங்களுடைய கால் மாட்டுல யாரோ ஒருத்தவங்க வந்து நிக்கிற மாதிரி இருக்கு. இவங்க யாருன்னு பார்க்கும்போது பார்த்தா சாட்சாத் பாபாவே வந்து அங்க நிக்கிறாரு. இவங்க வந்து சுதாரிச்சு என்ன பண்றது எதுன்னு இவங்களுக்கு தெரியல. பாபா வந்தாரு. வந்து நின்று இவங்களுக்கு எந்த காலில் வந்து நாளைக்கு ஆப்ரேஷன் எடுக்கணும்னு சொன்னாங்களோ அந்த காலை பிடிச்சி இப்படி ஒரு இழு இழுக்கிறார். இப்படி இழுத்து அந்த அந்த காலை வந்து இப்படி பிளக்குறாராம். இப்படி பிளந்து அதுக்குள்ள இருந்து எதையோ ஒன்று எடுத்து இப்படி தூக்கி போட்ட மாதிரி இருக்கு. வந்து எதையோ எடுத்து வேகமாக அப்படி தூக்கி போட்டுட்டு பாபா வந்து ஆசீர்வாதம் பண்றார். இப்படி ஆசீர்வாதம் பண்ணதை மட்டும் தான் இவங்க பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் பாபா வந்து மறைஞ்சிட்டார். இவங்களுக்கு வந்து எந்த வலி வேதனாலும் எதுவுமே தெரியல. ஆனால் பாபா வந்து சாட்சாத் நின்னாரு. இவங்களுடைய காலை வந்து பிடிச்சி இழுத்து அதுக்குள்ள இருந்து எதையோ ஒன்று தூக்கி விசில் அடிச்ச மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் பாபாவே காணோம். இவங்களுக்கு வந்து துடிச்சு பிடிச்சி எழுந்து பார்க்குறாங்க. இப்படி ஒரு கனவு வந்திருக்கு இவங்களுக்கு. இவங்களுக்கு வந்து என்னடா இது, பாபா நம்ம கனவுல வந்தாரு, நம்ம காலை ஏதோ பண்ணாரே இவரு அப்படின்லாம் இவங்க நினச்சிட்டே இருக்காங்க. அப்படியே பொழுது விடியுது. பொழுது விடிஞ்சதும் டாக்டருங்களாம் வராங்க. டாக்டருங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் எடுப்பாங்கல்ல, அப்படி எடுத்து பார்க்கும்போது டாக்டருங்களே ரொம்ப ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போன விஷயம் என்னென்னா, இப்போ ஆப்ரேஷன் பண்ணி காலை எடுக்கணுன்ற நிலைமைக்கு தான் அங்கே பெட்டில் அட்மிட் பண்ணது எல்லாமே. ஆனால் அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்த்தா இவங்களுக்கு அந்த கால் எடுக்க வேண்டிய ஒரு வேலையே இல்லையாம்.
அவங்க சொல்றாங்க, கால் எடுக்க வேண்டியதுங்க, ஆனா ஆப்ரேஷன் பண்ணி காலை எடுக்கணும்னு சொன்ன டாக்டரே வந்து ஆப்ரேஷனே வேண்டாம், இவங்களுக்கு வந்து எதுவுமே பிரச்சனை இல்லை. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, என்ன இது மெடிக்கல் மிராக்கலா இருக்கு, நேற்றுக்கு இருந்த ரிப்போர்ட் இன்னைக்கு வந்து இப்படி மாறி இருக்கே அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய், இது சாதாரண ஒரு சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கு, இதுக்கு மருந்து மாத்திரை கொடுக்குறேன், நீங்கள் பெட் ரெஸ்ட் எடுத்தாலே உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த டாக்டரே வந்து அதிர்ச்சியில் உறைஞ்சு போன ஒரு விஷயமா. இது என்ன சொல்ல முடியும் பாருங்க. இதெல்லாம் நம்ம வைக்கிற பக்தி எவ்வளோ நம்பிக்கையும் உண்மையாகவும் இருக்குன்ற பட்சத்தில் சாட்சாத் பாபா அங்கே நிச்சயமாக வருவாருங்க. அவரை முழுசாக நம்பணும், அது மட்டும்தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயம். பாபான்னு இல்லை, முருகராக இருக்கட்டும், அம்மனாக இருக்கட்டும், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம இஷ்ட தெய்வம்னு ஒரு வணங்குறோம் அப்படின்னா முழு நம்பிக்கையோடு நம்ம வணங்கும் போது நிச்சயமாக அவங்க நமக்கு அருள் புரிவாங்க. அந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்க, பாபா என்னால் போக முடியல, நீங்கள் எப்படியாவது போய் நீங்கள் தான் சரி பண்ணணும், என் தங்கச்சி நீங்கள் தான் பார்த்துக்கணும் பாபான்னு அவங்க காலை பிடிச்சிட்டு அழுதாங்களே. அப்படி சொல்லும்போது பாபா போகாமல் இருப்பாரா? எவ்வளோ ஒரு அற்புதம். நேரடியாகவே இந்த கலியுகத்தில் இப்படி எவ்வளோ அழகாக வந்து பாபா ஒரு அற்புதம் நிகழ்த்துறாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பரிபூர்ண குணமாகி அழகாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ தகவலும் இவங்களுக்கு தெரிஞ்சது, அவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க தங்கச்சியும் வந்து இவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். பேசினதுக்கப்புறம் அவ்வளோ அக்கா இந்த மாதிரி எனக்கு கனவுல பாபா வந்தார், எனக்கு இவ்வளோ செய்தாருன்னு அவங்க சொல்லி தான் அதுக்கப்புறம் இவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்களாம். இவ்வளோ ஒரு விஷயம், அதாவது பேசாமல் இருந்த அக்கா தங்கச்சியும் அப்போ பாபா வந்து பேச வச்சுட்டாரு. ரொம்ப முடியாமல் இருந்த அவங்களையும் வந்து பாபா சரி பண்ணி நடக்க வச்சுட்டாரு. எவ்வளோ ஒரு அற்புத அதிசயம் நிகழ்த்தியிருக்காரு இல்லைங்க பாபா. அதனாலதான் அந்த அம்மா சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அனுபவம், ஒரு அற்புத அதிசயம் பாபா நிகழ்த்தினது அப்படின்னா இதுதான் அப்படின்னாங்க. உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஒரு அற்புதம் தான். இதெல்லாம் கேட்கறதே நமக்கு பெரிய பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்னு கூட சொல்லலாம். சரிங்க, இன்றைய பதிவு ஒரு அற்புதமான பாபாவோட மிராக்கள் நம்ம கேட்டோம். அது மட்டும் இல்லை, நிறைய பயனுள்ள தகவலும் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரிங்க, நாளை இன்னும் ஒரு அற்புதமான ஒரு வீடியோ பதிவோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம்.